Tea Kadai Kitchen சொந்தங்களுக்கு வணக்கம். தீபாவளி பலகாரங்களில் இந்த அல்வாவை எப்போவுமே நம்ம கடைகளில் மட்டும்தான் வாங்குவோம். சரி, ஒரு சேஞ்சுக்காக வீட்டில் ரெடி பண்ணலாம் அப்படின்னு நினச்சாலும் அது எப்படி இருக்குமோ, அது என்ன பக்குவத்தில் வருமோ அப்படின்ட்டு நிறைய பேர் ட்ரை பண்ணுறதே இல்லை. ஆனால் இந்த வீடியோவை நீங்கள் முழுமையாக பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கும் ஒரு ஈஸியான அல்வா செய்யலாம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வந்துடும். இன்றைக்கி ரொம்ப சிம்பிளான ஸ்டெப்பில் ஈஸியாக, அதுவும் எவ்வளவு நேரத்தில் ரெடி ஆகும் அப்படிங்கிறத ரொம்ப பெர்ஃபெக்டாக சொல்லியிருக்கிறோம். நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கும் சூப்பராக வரும்.
வணக்கம். நீங்கள் நம்ம Tea Kadai Kitchenல Muscoth halwa தான் பார்க்க போகிறோம். Muscoth halwa பண்ணுறதுக்கு முதல் வந்து தேங்காய் பால் தான் எடுக்கணும். தேங்காய் பால் நல்லா திக்கான தேங்காய் பால் தான் எடுக்கணும். அதுக்கு நம்ம தேங்காய் பால் எடுக்கிறதுக்கு இது போல் தேங்காயை வந்து 3, அதாவது 1.5 தேங்காய், இந்த அளவில் 1.5 தேங்காய் எடுத்து நல்லா சில்லு போட்டு பெரிய மிக்சி ஜாரில் போட்டு, அதாவது நம்ம எடுத்துருக்கக்கூடிய தேங்காயில் வந்து 800 ml தண்ணி சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சி இப்போ 800 ml பால் தான் நமக்கும் வரும். அப்போ இந்த மாதிரி திக்கான பாலாக நம்ம எடுத்து தனியாக வச்சுக்கிறணும். திருப்பி நீங்கள் வடிகட்டியில் நல்லா வடிகட்டி அந்த சக்கை இல்லாமல் இது போல் எடுத்து வச்சுக்கோங்க. பால் வந்து நல்லா திக்காக இருக்கணும் இந்த மாதிரி. இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்கக்கூடிய அந்த தேங்காய் பாலில் வந்து 100 கிராம் மைதா மாவு தான் நம்ம சேர்க்க போகிறோம். பொதுவாக வந்து Muscoth halwa பண்ணும்போது மைதாவை நல்லா பிசைஞ்சு ஊற வச்சு அதில் பால் எடுத்து வடிகட்டி அதில் தான் பண்ணுவாங்க. நம்ம வந்து அது ரொம்ப பெரிய ப்ராசஸாக இருக்கும். அதனால் நம்ம வந்து கொஞ்சம் எளிமையாக இருக்கிற மாதிரி நம்ம மைதாவே சேர்த்து டைரெக்டாக பண்ணுறோம். அவ்வளோதான் வித்தியாசம். இப்போ நம்ம மைதா உள்ளே சேர்த்துட்டு நல்லா கட்டி இல்லாமல் கரைக்கணும். இப்போ மைதா மாவை நம்ம கட்டி இல்லாமல் கரைச்சாச்சு. கரைச்சிட்டு இங்கே ஒரு 50 கிராம் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு வச்சுருக்கோம். அதையும் நம்ம இதில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கட்டி இல்லாமல் கரைச்சிக்கிறோம்னா நல்லா விஸ்க் வச்சு கட்டி இல்லாமல் கரைச்சிக்கோங்க. இப்போ தேங்காய் பாலில் நம்ம மைதா மாவும் கார்ன்ஃப்ளவர் மாவும் நல்லா கரைச்சாச்சு. இது ஒரு பக்கம் அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம Muscoth halwa பண்ண போகிறோம். அதுக்கு தகுந்தாப்புல பாத்திரத்தை பெருசாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வந்து நான்ஸ்டிக்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதனால் நான்ஸ்டிக்கே கூட எடுத்துக்கோங்க. இப்போ பாத்திரம் சூடாகிட்டு இருக்கு. சூடாகிட்டு இருக்கிற நேரத்தில் 1/4 கிலோ ஜீனி இதில் சேர்க்குறோம். எதுக்காக இதில் 1/4 கிலோ ஜீனி முதலே சேர்த்து நம்ம அதை ஒரு கேராமல் பண்ணணும். அதாவது நம்ம வந்து கலர் பொடி எதுவும் சேர்க்க போகிறதில்ல. கலருக்காக நம்ம முதல்ல அந்த கேராமல் பண்ணி அந்த கலர் கொண்டு வரதுக்காக இப்போ நம்ம ஒரு 250 கிராம் ஜீனியை சேர்த்துருக்கோம். இதில் நீங்கள் தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். அப்படியே நல்லா மெல்ட் ஆகி நல்லா நமக்கு ப்ரௌன் ஆகி வரணும். அது வரைக்கும் நம்ம இந்த மாதிரி கலந்து கொடுத்துக்கிட்டே இருக்கணும். இப்போ நமக்கு ஜீனி நல்லா உருகி வந்துக்கிட்டு இருக்கு. நல்லா கலந்து கொடுத்துக்கிட்டே இருங்க. நல்லா ப்ரௌன் ஆகி கேரமல் ரெடி ஆயிரும். இப்போ நம்ம கேரமல் பார்த்தீங்கன்னா நல்லா இந்த மாதிரி ப்ரௌனாக கேரமல் ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி ப்ரௌனாக நல்லா கேரமல் உங்களுக்கு தெரியும் அந்த அல்வா கலர் எப்படி இருக்கும் அந்த மாதிரி. இந்த மாதிரி ரெடி ஆன உடனே நம்ம இங்கே ஒரு 250 ml தண்ணி வச்சுருக்கோம். அதை நம்ம உள்ளே சேர்த்துடலாம். இப்போ நம்ம தண்ணி சேர்த்த உடனே நமக்கு அந்த கேரமல் பண்ணது இந்த மாதிரி கெட்டியாக தான் வரும். கெட்டியாக வரும். அப்புறமா தண்ணி கொதிக்க கொதிக்க அந்த இது மறுபடியும் நமக்கு கரைஞ்சி வந்துடும். அதனால் கலந்து கொடுத்துக்கிட்டே இருங்க. நல்லா கரைஞ்சி வரட்டும்.
இப்போ நம்ம தண்ணி ஊற்றி நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ இங்கே ஒரு அரை கிலோ ஜீனி எடுத்து வச்சுருக்கோம். அரை கிலோ ஜீனியை நம்ம உள்ளே சேர்த்துட்றோம். அப்படியே சேர்த்து நல்லா கலந்து கொடுத்துக்கிட்டே இருங்க. நமக்கு அந்த தண்ணியிலே இந்த ஜீனி நல்லா கரைஞ்சி வரட்டும். அந்த கேரமலும் நல்லா எல்லாம் மிக்ஸ் ஆயிரும். இப்போ நம்ம மொத்த ஜீனி வந்து நமக்கு 3/4 கிலோ. நம்ம கேரமல் பண்ணுறதுக்காக தான் ரெண்டாக பிரித்து பண்ணியிருக்கோம். ஒரு 1/4 கிலோ வந்து கேரமல் பண்ணுற கலருக்காக, அதுக்கு பிறகு ஒரு அரை கிலோ ஜீனி சேர்த்து இப்போ மொத்தமாக நம்ம நல்லா கரைச்சி எடுக்கணும். நல்லா கரைஞ்சி கொதிச்சு வரட்டும். இப்போ ஜீனி எல்லாம் கரைஞ்சி நல்லா ஒரு கொதி கொதிச்சு வந்துருச்சு. இப்போ நீங்கள் வந்து அடுப்பை வந்து மீடியத்தில் வச்சுக்கிறணும். அடுப்பை மீடியத்தில் வச்சுக்கிட்டு ஏற்கனவே கலந்து வச்சுருக்கக்கூடிய அந்த தேங்காய் பாலை நல்லா ஒரு தடவை விஸ்க் வச்சு கரைச்சி விட்ருங்க. ஏன்னா கீழே வந்து மாவு வந்து ஒட்டியிருக்கும், அதனால் கரைச்சி விட்ருங்க. கரைச்சி விட்டுட்டு இப்போ நல்லா கரண்டி வச்சு லேசாக கிண்டிக்கிட்டு தேங்காய் பாலை கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே சேர்த்துருங்க. விடாமல் கிண்டிக்கிட்டே இருங்க. நம்ம ஏற்கனவே கார்ன்ஃப்ளவர் சேர்த்துருக்கனால டக்குன்னு நமக்கு கெட்டி போட்டு வரும். அதனால் விடாமல் கிண்டிக்கிட்டே இருங்க. ஒரு பக்கம் ஊற்றிக்கிட்டு ஒரு பக்கம் கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. இப்போ நம்ம தேங்காய் பாலை பூரா சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு விடாமல் கலந்து கொடுத்துக்கிட்டே இருங்க. ஏன்னா வந்து அடியில் வந்து பிடிச்சிடக்கூடாது. அதனால் கலந்து கொடுத்துக்கிட்டே இருங்க. நமக்கு நல்ல ஒரு கெட்டி பதம் வரும். இப்போ நம்ம அல்வா பொறுத்தளவில் வந்து ஊற்றிட்டு இந்த மாதிரி கிண்டிக்கிட்டே இருக்கணும். அப்படின்னா தான் நமக்கு கீழே வந்து நமக்கு அடி பிடிக்காமல் வரும். அதனால் விடாமல் இந்த மாதிரி கிண்டி கொடுத்துக்கிட்டே இருங்க. இப்போ நம்ம பால் ஊற்றி 3 நிமிஷம் ஆச்சு. 3 நிமிஷத்தில் நல்லா கலந்து கொடுத்து பார்த்தீங்கன்னா நல்லா இந்த மாதிரி கெட்டி பதத்துக்கு வந்துக்கிட்டு இருக்கு. விடாமல் கலந்து கொடுத்துக்கிட்டே இருங்க. இப்போ இந்த இடத்துல ஒரு அரை டீஸ்பூனு ஏலக்காய் தூள் சேர்த்து விட்ருங்க. சேர்த்துட்டு மறுபடியும் விடாமல் கிண்டி கொடுத்துக்கிட்டே இருங்க. இந்த தேங்காய் பால் உள்ளே போட்டிருக்க மாவு எல்லாமே நல்லா நமக்கு வெந்து வரணும். அடுப்பு வந்து மீடியத்திலே இருக்கணும். அப்படின்னா தான் நமக்கு நல்லா ஒன்று போல் வெந்து வரும். நம்ம ஹை ஃப்ளேமில் வச்சோம்னா நமக்கு சீக்கிரம் சுண்டிரும், நமக்கு அல்வா டேஸ்ட்டாக ரெடி ஆகாது. அதுக்காக நீங்கள் மீடியத்தில் வச்சுக்கிட்டு நல்லா இப்படி கலந்து கொடுத்துக்கிட்டே இருங்க. இப்போ நம்ம தேங்காய் பால் ஊற்றி 8 நிமிஷம் ஆச்சு. 8 நிமிஷத்தில் நமக்கு நல்லா இந்த மாதிரி கெட்டிப்பட்டு வெந்துக்கிட்டே இருக்குது. இன்னும் நமக்கு நேரம் ஆகும். அதனால் கலந்து கொடுத்துக்கிட்டே இருக்கணும். கலந்து கொடுக்குற மட்டும் விட்டுறக்கூடாது. இப்போ நம்ம பால் ஊற்றி 1/4 மணி நேரம் ஆச்சு. 1/4 மணி நேரத்தில் நமக்கு இந்த ஸ்டேஜ் தான் ரெடி ஆகிருக்கு. ஆனால் நமக்கு இன்னும் ரெடி ஆகலை. இன்னும் நம்ம கிண்டி கொடுத்துக்கிட்டே இருக்கணும். இது வந்து இப்போ நமக்கு கிட்டத்தட்ட ஒரு அல்வா பதம் தான் வந்திருக்கு. இப்போ நம்ம மஸ்கோத் அல்வா தான் ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம். அப்போ நமக்கு இன்னும் நல்லா திரண்டு கெட்டியாகி வரணும். அது வரைக்கும் நம்ம விடாமல் கிண்டி கொடுத்துக்கிட்டே இருக்கணும். இப்போ ஒரு 25 கிராம் முந்திரி பருப்பை நம்ம உடச்சி வச்சுருக்கோம். அதை நம்ம இந்த இடத்துல சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து கொடுத்துருங்க. நமக்கு இன்னும் ரெடியாக இன்னொரு 5 நிமிஷம் ஆகும். நல்லா இந்த மாதிரி கெட்டியாக திரண்டு வரணும். பார்த்தீங்கன்னா இதில் நெய்யோ எண்ணெயோ எதுவுமே சேர்க்கலை. நம்ம அந்த தேங்காய் பால்லே தான் நமக்கு இந்த அல்வா ரெடியாகி வரும். அந்த தேங்காய் பால்லே நல்லா வெந்து அந்த தேங்காய் பாலில் அந்த தேங்காய் எண்ணெய் நல்லா இறங்கி இந்த மாவில் நல்லா வெந்து இந்த மாதிரி உருண்டு வரும். இந்த மாதிரி கெட்டியாக வரும்.
இப்போ நமக்கு பார்த்தீங்கன்னா நல்லா ரெடி ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட இது நமக்கு ரெடியாக 25 நிமிஷம் ஆயிருக்கு. அதாவது தேங்காய் பாலை ஊற்றி கிண்டி ரெடியாக 25 நிமிஷம் ஆயிருக்கு. இந்த மாதிரி விடாமல் கிண்டி கொடுத்து இந்த பதத்தில் இருக்கும். அப்படி நம்ம உருட்டி எடுக்கும்போது இந்த மாதிரி நல்லா திக்க கெட்டியாக வரணும். இந்த இடத்துல நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம அந்த அல்வா வந்து ட்ரேயில் தான் ஊற்றணும். ட்ரேயில் வந்து தேங்காய் எண்ணெய், அந்த ட்ரேயில் முழுக்க தேங்காய் எண்ணெயை நம்ம லேசாக தடவி வச்சுருக்கோம். இப்போ நம்ம ட்ரேயில் ஊற்றிக்கலாம். இது போல் அவ்வளோதான், நம்ம ட்ரேயில் ஊற்றியாச்சு. ட்ரேயில் ஊற்றிட்டு நல்லா இந்த மாதிரி தட்டி கொடுத்து அதை சமப்படுத்தி விட்டுக்கலாம். அடுத்து ஒரு ஸ்பூனில் தேங்காய் எண்ணெயை லேசாக முக்கிட்டு நல்லா இந்த மாதிரி சமப்படுத்தி விட்ருங்க. இப்போ Muscoth halwa நமக்கு ரெடியாகி நம்ம ட்ரேயில் ஊற்றியாச்சு. இது நமக்கு நல்லா ஆறி வரணும். நல்லா ஆறி வரட்டும். இப்போ Muscoth halwa நம்ம ட்ரேயில் ஊற்றி வச்சு நல்லா 1 மணி நேரம் ஆறிடுச்சு. 1 மணி நேரம் ஆறி வந்ததை நம்ம ஷார்ப்பான கத்தியை வச்சு இந்த கார்னரை மட்டும் லேசாக அப்படி லேசாக வலிச்சு விடுங்க. அவ்வளோதான், அந்த கார்னரை மட்டும் நல்லா வலிச்சு விட்ருங்க. இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் நம்ம அப்படியே தட்டிக்கலாம். அவ்வளோதான், சூப்பராக இந்த மாதிரி நல்லா அருமையாக நமக்கு வந்துடும். இப்போ நம்ம ஷார்ப்பான கத்திட்ட நம்ம கட் பண்ணிக்கலாம். அல்வா செம்மையாக இருக்குது. சும்மா அந்த அல்வாவை அப்படியே கண்ணை மூடிட்டு சாப்பிடலாம். அந்த டேஸ்ட் நல்லா அருமையாக இருக்குது. முழுக்க முழுக்க அந்த தேங்காய் பால், அந்த தேங்காய் பாலோட டேஸ்ட் செம்மையாக இருக்குது. நீங்கள் ஒரு Muscoth halwa செய்யணும்னு நினச்சிங்கன்னா இதே மெத்தடில் நீங்களும் சூப்பரான ஒரு Muscoth halwa செய்து சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி வந்தன்றதை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.